Bigg Boss season ரசிகர்களே, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரமோ வெளிவந்துருச்சு. அதில் சூட்சமமாக சொன்ன அஞ்சு விஷயங்கள் இதோ. இதில் செம்மையான முதல் விஷயம் என்னென்னா, ஹோஸ்ட் பண்ண போகிறது விஜய் சேதுபதி. நயன்தாரா வரலன்னு ஒரு பக்கம் சோகமாக இருந்தாலும் விஜய் சேதுபதி கெத்தாக வந்தது சூப்பராக இருந்துச்சு.
அழுறான் அவன். சீரியஸ்லி. ஏய்.
ரெண்டாவது விஷயம் லோகோ. எட்டாவது சீசனோட ஐ லோகோ ஒரு கான்கிரீட் பிளாக் மாதிரி இருக்கு. It means it will going to be strong and tough. Promo ஆரம்பிக்கிறதே எட்டுங்கிற நம்பருக்கு பின்னாடி இருந்துதாம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
மூணாவது விஷயம், ப்ரொமோல விஜய் சேதுபதி ஒரு துணிக்கடைக்குள்ள போய் சூட் செலக்ட் பண்ற மாதிரி இருக்கு. உள்ள நடக்க போற விஷயத்துக்கு யாரோட இன்ஃப்ளூயன்ஸுமே இல்லாம முடிவெடுக்க போறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நாலாவது முக்கியமான விஷயம் மியூசிக். போன சீசனை கம்பேர் பண்ணுறப்போ ஆரவாரம் இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கலைனாலும் போக போக பழகிடும்.
உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
என்ன மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ஐந்தாவது முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி ஒரு நடிகனா எப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆனால் ஒரு ஹோஸ்டாக சன் டிவியில் ஒளிபரப்பான குக்கிங் ஷோவில் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தார். காரணம் அது அவருக்கு தெரியாத ஏரியா. ஆனால் மனிதர்களை படிப்பது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பார்க்குற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிக் பாஸ் டைட்டில் வின்னர் யாருன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆரி. இதுதான் அந்த அஞ்சாவது முக்கியமான விஷயம்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே? இல்ல சார்.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, என்னை போல கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல தீனி மாட்ட போகுது. ஸோ நாங்கள் எல்லாம் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறோம். அதுதான். மீண்டும் நாளை ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.